காவி என்பது தியாகத்தின் அடையாளம். காவி என்பது தேசிய கொடிகளில் ஒரு நிறமாக இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். காவி என்பது ஆன்மீகத்தின் அடையாளம். அப்படிப்பட்ட காவியை கருப்பர்களுக்கு பிடிக்காது, கருப்பர் கூட்டத்திற்கு பிடிக்காது, கடவுள் மறுப்பாளர்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த காட்டு மிராண்டிகளுக்கு காவி பிடிக்காது, கருப்பு தான் பிடிக்கும். ஹிந்துத்வா என்பதை என்னவென்றே தெரியாத கோமாளிகளாகத்தான் ஆ ராசாவில இருந்து ஐயா ஸ்டாலின் வரைக்கும் இருக்காங்க. ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏவுக்கு அந்த கட்சி நீங்களே தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவீங்கன்னா இஸ்லாமியர்கள் பைத்தியக்காரர்களா? உங்களுடைய சுயநலத்திற்காக பலியாகக்கூடிய பலி ஆடுகளா அவர்கள்? இன்னொரு பக்கம் Congress ஐ பார்த்தால் அது திமுகவுடைய ஒரு பங்கு மாதிரி ஆகி அங்க இருக்கக்கூடிய ஐயா Ramadoss உள்ளிட்ட பல கட்சி தலைவர்களை போய் பார்த்து திமுக சார்பாக பேசுகிற ஒரு புரோக்கர் வேலை பார்க்கிற அளவுக்கு மோசமா இறங்கி போனதை பார்க்கிறோம். இங்க ஜனநாயகமே இருக்கக்கூடாது என்று ஒரு பாசிசத்தை, பாசிச வெறியை திரு ஸ்டாலின் அவர்கள் காவல்துறைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரா என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஏழை மக்களை ஏமாற்றிவிட்டு உங்கள் குடும்பம் மட்டும் பிழைக்க வேண்டும், அறிவாலயம் மட்டும்தான் அமோகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது பாசிசம். நீங்கள் பாசிஸ்டுகள், நீங்கள் பாசிசத்தை பற்றி பாஜகவின் மீது திணிப்பதற்கு அருகதையற்றவர்கள் என்பது.
அதிமுக விரும்புதா அப்படிங்கிறதான கேள்வி.
நாங்க என்ன சொல்லுவோம்னா, நாங்க அதிமுகவை பத்தி கருத்து சொல்ல முடியாது. இஸ்லாமிய சமூகத்தை எந்த அளவிற்கு மத்திய அரசுக்கு எதிராக வெறுப்பை மனதில் ஏற்றி இந்த வைத்திருக்கிறார்கள் திமுகவும் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள்னா, மத வழிபாடு நடக்கக்கூடிய பள்ளிவாசல்களிலேயே மத்திய அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கு ஆள் சேர்க்கக்கூடிய விஷயத்தை பேசுறாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
ஓகே, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் அப்படிங்கிறது சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ரெண்டு பேருமே இந்த election campaign அப்படிங்கிறத தொடங்கிட்டாங்க. ஆ- ஆளுங்கட்சி சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? களம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எதிர்கட்சிக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஓரணியில் தமிழ்நாடுன்னு கூட்டணி கட்சிகளை எல்லாம் மேடையில் வைத்து நாங்கள் ஒன்னா இருக்கிறோம்னு காட்டினால் கூட திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் சொல்கிறது தொடர்ந்து திமுகவுடைய வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கிறதுன்னு பட்டியல் போட்டு கம்யூனிஸ்டினுடைய செயலாளர்கள் பேசுவதை பார்க்க முடியுது.
ம்
இந்த பக்கம் திருமாவளவன் அவர்கள் எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும், கூட்டணி ஆட்சிதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுறதை பார்க்கிறோம். அதை விட கொடுமை என்னன்னா, அவர் கூட்டணியில் இருந்தாலும் எங்க கட்சிக்காரர்கள் கட்சி கொடி கூட ஏற்ற முடியல, அந்த அளவுக்கு இங்க வந்து எங்களுக்கு நெருக்கடி இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் புலம்புறதை பார்க்கிறோம்.
இன்னொரு பக்கம் Congress ஐ பார்த்தால் அது திமுகவுடைய ஒரு பங்கு மாதிரி ஆகி அங்க இருக்கக்கூடிய ஐயா Ramadoss உள்ளிட்ட பல கட்சி தலைவர்களை போய் பார்த்து திமுக சார்பாக பேசுகிற ஒரு புரோக்கர் வேலை பார்க்குற அளவுக்கு மோசமா இறங்கி போனதை பார்க்கிறோம். இப்போ இந்த லட்சணத்துல தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி தமிழ்நாடு எதிர்க்கக்கூடிய ஓரணியில் வெறுக்கக்கூடிய ஒரு கட்சியா திமுகவும் அதனுடைய கூட்டணிகளும் இருக்கு.
இல்ல ஒருவேளை நம்ம பாஜக கூட்டணிக்கோ அதிமுக கூட்டணிக்கோ இந்த ஒரு பதற்றம் இருக்கோ, திரும்பவும் திமுக வென்றுட்டா நமக்கு அதுக்கு அதுக்கடுத்தமான களம் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம் இருக்கோ?
களம் இருக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து போராடி தான் டெல்லியை நாங்கள் வெற்றி பெற்றோம். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து போராடி தான் ஒடிசா மாநிலத்தை நாங்கள் வெற்றி பெற்றோம். அதே மாதிரியான ஹரியானாவா இருக்கட்டும், நேற்றைய மகாராஷ்டிராவில் பாராளுமன்றத்தில் பெரிய அளவுக்கு எங்களுக்கு பின்னடைவு இருந்தாலும் கடினமாக உழைத்து அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றோம்.
இல்ல இந்த நீங்க சொல்ற இடங்கள் எல்லாமே வந்து பாஜக இதற்கு முன்னாடி ஆட்சியில இருந்திருக்கு, அதுக்கப்புறம் தோல்வியுற்று அதுக்கப்புறம் திரும்ப ஆட்சியில வந்திருக்காங்க. ஆனா தமிழகம் அப்படியான சூழல் இல்லை. இல்ல களம் வந்து தமிழகம் வந்து பாஜகவுக்கு எப்பவுமே சாதகமா இருந்ததே கிடையாது.
ஒடிசாவை போன்றுதான் நீங்க தமிழகத்தை ஒப்பிடணும். ஒடிசா மாநிலத்தில் மெல்ல மெல்ல தான் நாங்கள் வளர்ச்சி அடைந்தோம். அது மாதிரி தான் தமிழகத்தில் மூன்று சதவீதம் வாங்கினோம், பிறகு ஏழு சதவீதம் வாங்கினோம், பிறகு ஒன்பது சதவீதம், இன்னைக்கு பதினொன்னரை சதவீதம் வாங்கியிருக்கிறோம். அடுத்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய இடத்தில் வந்து நிற்கிறோம். அப்ப எங்களுடைய வளர்ச்சி என்பது எந்த இடத்திலும் இறங்கி போகல. வாக்கு சதவீதத்துல நாங்க மக்கள் மனதில் இடம் பிடித்துக் கொண்டிருக்கிறோம். ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் எங்களுக்கு சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க. பாஜகவுக்கு மட்டும் உள்ள வாக்குகளை சொல்றேன். அந்த அடிப்படையில எதிர்வரக்கூடிய தேர்தல் என்பது எங்களுடைய வெற்றிக்கான இலக்காக இருக்கும் என்பதை நிதர்சனமா நாங்க எங்களுடைய செயல் திட்டத்தின் அடிப்படையிலும் மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்க நம்புறோம். இரண்டாவது, இதுல பதட்டப்படாம இருப்பதற்கு ஒரே காரணம் என்னன்னா, மக்கள் இந்த ஐந்தாண்டு கால திமுகவுடைய ஆட்சியில நாலரை ஆண்டுகள் ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறாங்க. எல்லா விதத்திலும் ஒரு ஆட்சி தோல்வினா அதுக்கு திமுகன்னு பெயர் வைக்கலாம். ஏன்னா சட்டம் ஒழுங்குல இன்றைக்கு மிகப்பெரிய தோல்வி. தோல்வின்னா சும்மா பெயரளவுக்கு தோல்வி இல்லை, காவல்துறையினரே மிகப்பெரிய அளவுக்கு அராஜக போக்குல அப்பாவுகளை அடித்து கொலை செய்யக்கூடிய அக்கிரம நிகழ்வு.
இல்ல எங்கேயோ ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதற்கு வந்து கவர்மெண்டோட ஒட்டுமொத்த மெக்கானிசத்தை நம்ம குற்றம் குற்றம் சொல்ல
எங்கேயோ ஒண்ணு நடந்தா நீங்க சொல்றதை நான் வந்து பொருட்படுத்தவே மாட்டேன். ஆனால் இன்றைக்கு நீங்கள் நாளிதழ பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைக்கு பத்து வயசு பெண் குழந்தை பலியாகி இருக்கிறது. இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, திருட்டுன்னு இது மட்டுமே எட்டு குற்ற வழக்குகள் வெளிப்படையாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி தினந்தோறும் நாளிதழ்கள்ல நடக்கிறத பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் கஞ்சா விற்பனை, போதை பழக்கம், ஆசிரியரே முழுக்க முழுக்க குடிச்சிட்டு ஒரு மாணவர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துல படுத்து கிடக்கக்கூடிய ஒரு பரிதாபகரமான நிலை. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் நாங்கள் போராடினாலும் மாணவர்களை வைத்து அந்த கழிவறையை சுத்தம் பண்ணக்கூடிய பணிகளை அரசு பள்ளியில் நடக்கிறதும் அந்த அவலத்தையும் நாங்கள் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம காவல்துறையினர் இன்னைக்கு கட்டற்ற ஒரு அராஜகத்தை ஏவி விடுவதும் எதிர்கட்சிகள் மீது வந்து அடக்குமுறை ஏவி விடுவதற்கு காரணம் இங்க ஜனநாயகமே இருக்கக்கூடாது என்று ஒரு பாசிசத்தை, பாசிச வெறியை திரு ஸ்டாலின் அவர்கள் காவல்துறைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரா என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே இன்றைக்கு வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசின் திட்டங்கள் இங்கு முடக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசினுடைய ஒன்றிரண்டு திட்டங்களை கூட இவர்கள் தங்கள் பெயரில் ஒரு திட்டம் ஆரம்பித்து அது இன்றைக்கு பள்ளிக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாரத பிரதமருடைய மருத்துவ மக்கள் மருந்தகம் திட்டத்தை வந்து இன்றைக்கு இவர் என்ன மாத்தினாரு, தமிழக முதல்வர் மருந்து திட்டம் மாத்தினாரு. ஆனா அங்க மாவு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான், ஏன்னா மருந்து இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாரத பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம், அதை கலைஞர் வீடு கட்டும் திட்டம்னு மாத்தினாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அதுல ஏகப்பட்ட ஊழல்கள், மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயங்கள். அதனால எல்லா விதங்களிலும் தோல்வி, அதுக்கு பேர் திமுக.
இல்ல நம்ம வைக்கக்கூடிய நம்ம வைக்கக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுமே வந்து போன ஆட்சியில நடக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா நம்மளால?
போன ஆட்சியில் எங்க நடந்தது இவ்வளவு பெரிய அக்கிரமமோ, இவ்வளவு பெரிய சட்டம் ஒழுங்கு மீறலும், இவ்வளவு பெரிய கொலை வெறி ஆட்டமோ, அதே போன்று எதிர்கட்சியின் மீது கட்டுக்கடங்காத அடக்குமுறையும் இதெல்லாம் நடக்கவே இல்லை. எதிர்கட்சியினர் தானங்க போன முறை வந்து எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஆளும் அரசுக்கு எதிரான அத்தனை பிரயோகங்களையும் அவர்கள் செய்தார்கள். அதை ஆளும் அரசு அனுமதித்து கொண்டே இருந்தது. ஆனா இன்றைக்கு ஆளும் அரசுக்கு எதிராக நியாயமான போராட்டங்களுக்கு கூட அனுமதி இல்லாத ஒரு அவலமான நிலை இருக்கிறது. அதனால திமுகவை மக்கள் வெறுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்களுடைய நம்பிக்கையை அவர்கள் பெறாததற்கு மிக முக்கியமான காரணம் ஏழை தாய்மார்களை ஏமாற்றியது. அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் சொல்லி ஒன்னரை கோடி பெண்களுக்கு தகுதியற்றவர்கள் என்று ஒதுக்குனதுனால அது வெறுப்புல இருக்கிறாங்க. ரெண்டாவது, இலவசமா பஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ல பயணிக்கிற ஏழை தாய்மார்களை, பெண்களை ஓசியில பயணிக்கிறேன்னு சொல்லி அவர்களை இழிவுபடுத்துறாங்க. கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் பெண்களுக்குன்னா இதே திமுகவுடைய எம்பியா இருக்கிற கதிர் ஆனந்த் என்ன சொன்னாரு, அதெல்லாம் லிப்டிக் வாங்கிக்கிங்க, பவுடர் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி பெண்களை அசிங்கப்படுத்தி பெண்களை ஒரு போக பொருளாக நினைத்து அந்த மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு அற்பமாக பெண்களை விலை பேசக்கூடிய இந்த போன்ற கயவர்களை பெண்கள் வந்து விரும்பல. அதை தாண்டி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஐநூறு மதுக்கடைகளை வந்து குறைப்போம் சொல்லிட்டு இன்றைக்கு பெண்களுடைய தாலி அறுப்புக்கு விதவை பெண்கள் அதிகமாக தமிழகத்தில் மாறுவதற்கு காரணமான திமுகவை பெண்கள் வெறுத்து ஒதுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதே மாதிரி பெண்களை பாதுகாக்கிறோம் என்ற பெயரை இவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு பாலியல் கொடுமையில பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். ரொம்ப மோசமான ஒரு சூழல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பெண்களுக்கு எதிராக மட்டுமே இவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களும் அக்கிரமங்களும் தாய்மார்களுடைய வெறுப்பிற்கு காரணமா இருக்கு. எந்த காலத்திலும் திமுகவிற்கு தாய்மார்கள் ஆதரவு தெரிவித்ததே இல்லை. இந்த முறை முழுமையாக வெறுப்பை திமுக மீது உமிழ தாய்மார்கள் தயாராக இருக்கிறார்கள். இவர்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய்க்கு நிச்சயமாக பெண்கள் பலியாக மாட்டார்கள்.
இல்ல, இந்த மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து பெருவாரியான மக்கள்கிட்ட போயிட்டு சென்றடைஞ்சிருச்சு. அதனால மகளிர் ஓட்டுகள் எல்லாமே வந்து திமுக போயிடும் அப்படிங்கிற ஒரு பதற்றத்திலே நம்ம இருக்கோமோ?
இப்ப நான் சொன்ன காரணம் நியாயமா இல்லையா? தேர்தல் வாக்குறுதியில் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய்ன்னு சொன்னாரு. ஆனா அந்த ஆயிரம் ரூபாயை தேர்தல் முடிந்த பிறகு கொடுக்காம மூணரை ஆண்டுகள் தன்னுடைய வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல், அதே போன்று நாடாளுமன்ற தேர்தல் வந்து அந்த தேர்தலுக்கு பிறகுதான் இந்த வாக்குறுதியில அதுவும் பாதி பெண்களுக்கு கொடுத்து மீதி பெண்களை ஏமாற்றினார். இது நியாயமா? நியாயம் கிடையாது. அது பெண்களுக்கு புரியுமா புரியாதா?
இல்ல, அவங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி பெண்கள் கிட்ட கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
நான் திரும்பவும் அதாங்க கேட்கிறேன். அந்த ஆயிரம் ரூபாவை நீங்க ஒரு புறம் கொடுத்து விட்டு மின்சாரத்தினுடைய கட்டணத்தை ஏற்றி இருக்கிறீர்கள். உங்க வாக்குறுதி என்ன? மின்சார கட்டணம் அதிகமாக இருக்கிறது.
இல்ல, வேற எங்க இருந்து நம்ம நிதி கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
அப்போ நீங்க மக்களிடத்திலிருந்து அதிகமாக வரி என்ற பெயரில் அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுவீங்களா? நீங்க கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டு அதுல இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்கன்னா இதுக்கு பேரு மக்களை காப்பாத்துறது கிடையாது. மக்களை ஏமாளிகளாக நினைத்து அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி பிழைக்கிறீர்கள். இது கொடூரம்.
இல்ல நம்ம இல்ல நம்ம தமிழக கஜானால இருந்து எடுக்காம நிதி வேற எங்க இருந்து எடுத்து கொடுக்க முடியுங்கிற கேள்வி வரும்ல.
அதுக்காக சாராயத்தை வித்து அதன் மூலமாக நீங்க ஆட்சி நடத்துவீர்களா? நான் கேட்கிறேன். ஆண்டுக்கு ஐநூறு மதுக்கடைகளை மூடுவோம்னு நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களேன்னு எதிர்கட்சியான நாங்க கேட்டா பரவாயில்லை, நீதிமன்றம் கேட்கிறது. இதுதான் உங்களுக்கு மக்களின் நலன் மீது இருக்கக்கூடிய அக்கறையான உயர் நீதிமன்றம் கேட்கும் பொழுது வாயடைத்து போய் நிற்கிறார்கள், பதில் சொல்ல முடியல. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்களை நீங்க சாராயத்தின் மூலம் வருமானம் பார்ப்பதும், கள்ளச்சாராயில செத்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நீங்க கொடுத்து அதுல சந்தோஷப்படுவதும், நீட் தேர்தலில் இறந்து போனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து இறந்தவர் வீட்டுல ஒப்பாரி வச்சதும், இதற்கெல்லாம் நீங்கள் பணத்தை கொடுத்து அழித்துக் கொண்டு இருக்கிறீர்களே. சிவகாசியில தினந்தோறும் பட்டாசு தொழிற்சாலையில இறந்து கொண்டிருக்கிறார்களே, அதை ஒரு சீர்படுத்தி அவர்களுக்கான அந்த ஏழை மக்களுக்கான பாதுகாப்பான தொழில் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தீர்களானா இல்ல. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீட் தேர்வு என்பது இனி நிரந்தரமாக இருக்கும் என்று தெரிந்து கொண்டே ஏமாற்றுவதை விடுத்து அந்த நீட் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கான கல்விச்சாலைகளை நீங்க கூடுதலாக அவர்கள் படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தீங்களான்னா அது கிடையாது. நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ அதை நீங்க செய்யலை என்பதுதான் மக்களுடைய குற்றச்சாட்டு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி வந்துரும், பாசிசம் வந்துரும் என்று சொன்னால் பாசிசம்னா என்ன? மக்களை ஒரு சாராரை ஏற்றுக்கொண்டு இன்னொரு சாராரை மறுப்பதற்கு பெயர் பாசிசம். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஏழை மக்களை ஏமாற்றிவிட்டு உங்கள் குடும்பம் மட்டும் பிழைக்க வேண்டும், அறிவாலயம் மட்டும்தான் அமோகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது பாசிசம். நீங்கள் பாசிஸ்டுகள், நீங்கள் பாசிசத்தை பற்றி பாஜகவின் மீது திணிப்பதற்கு அருகதையற்றவர்கள் என்பதுதான் என்னுடைய தெளிவான உரை.
இல்ல, மக்கள் வந்து திமுகவை ஏத்துக்கல அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு களத்திலேயே வந்து அது எதிர்வச்சிருக்கணும்ல. பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியுமே அவங்க வென்றுட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அது களத்துல எதிரொலிக்கல அப்படிங்கிறது தானே அர்த்தம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தலுடைய நீங்கள் முடிவுகளை பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த ரெண்டு தொகுதிகள் ஒவ்வொருத்தருடைய வாக்குகளை ஒன்று சேர்த்தால் இருபத்தி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களாக நிச்சயமாக பாஜக அதிமுக பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருப்பாங்க. ஆனால் ரெண்டு கட்சிகளும் வெவ்வேறு இடங்களிலிருந்து போட்டியிட்டதால், அதை சொல்லுவாங்களே, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு, அந்த மாதிரி இந்த கோமாளிகளுக்கு ஒரு கொண்டாட்டமாக மாறிவிட்டது. மக்கள் ஏமாந்து விட்டார்கள். அதை பயன்படுத்தி விட்டு நாங்கள் வெற்றி என்று அவர்கள் கூக்குரல் இடுகிறார்களே தவிர, அதற்கு பதிலடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அதிமுகவும் பாஜகவும் வலிமையான கூட்டணி அமைத்திருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் வெல்லப் போகிறோம், திமுகவை வீட்டிற்கு அனுப்ப போறோம்.
ஓகே, இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற சுற்றுப்பயணத்துல தமிழக முதல்வர் இன்னைக்கு பேசியிருக்காரு. இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, அது மட்டும் இல்லாம அந்த காவி கூட்டங்களுடைய எண்ணங்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல பலிக்காது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ உங்களுடைய பார்வை என்ன?
நான் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இப்படிப்பட்ட பொருந்தாத கூட்டணியை நினைத்து இரவில் தூக்கமில்லாமல் பகலில் புலம்பக்கூடிய நீங்கள் ஒரு குழு அமைத்து மிகச்சிறப்பாக அதிமுகவும் பாஜகவும் மிகச்சிறப்பாக கூட்டணி அமைத்து தேர்தலில் வெல்வதற்கான ஆலோசனையை வழங்குவதற்கு ஒரு சிறந்த குழுவை நீங்க அமைச்சு அதை நீங்க அனுப்பி வச்சீங்கன்னா நான் அந்த குழு சொல்றதையுமே நாங்க கேட்டுக்கிறோம். உங்களுடைய கவலை எங்களுக்கு புரியுது. எவ்வளவு காலம் தான் நம்ம ஊழல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, நம்ம திருந்த முடியாம போயிட்டோம், நம்ம கட்சிக்காரங்க அதை விட அதிகமா கொள்ளையடிக்கிறாங்க, அப்ப இதை மீட்பதற்கு அதிமுக பாஜக கடுமையாக உழைக்கிறார்கள், ஆனா அவங்களுக்குள்ள ஜெல்லாக மாட்டேங்கின்ற வருத்தம் ஐயா ஸ்டாலினுக்கு இருக்குன்னா ஒரு உயர்மட்ட குழு அவர் ஏற்பாடு பண்ணி அனுப்பட்டும், அவங்க நிறைய ஆலோசனைகளை சொல்லட்டும், அந்த ஆலோசனைகளை நாங்கள் வரவேற்கிறோம். நாங்க ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக ஐயா ஸ்டாலின் அரும்பாடுபடுகிறார், அதை நிச்சயமா நாங்க ஏத்துக்கிறோம்.
இல்ல, இந்த காவி கூட்டம் அப்படிங்கிற இந்த பேச்சுல வந்து அதிமுகவையும் உள்ளடக்குறாங்க. ஸோ அப்ப இந்த காவி கூட்டம் அப்படின்னு சொன்னா தமிழகத்துல இன்னுமே அந்த bjp க்கான எதிர்ப்பலை இருக்கு அப்படிங்கிறத நினைச்சே காவி கூட்டம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாரோ தமிழக முதலமைச்சர்?
காவி கூட்டம் என்று சொல்லுவதில் நான் பெருமைப்படுகிறேன். ஏன்னா காவி
அதிமுக விரும்புதா அப்படிங்கிறதான கேள்வி.
நாங்க என்ன சொல்லுவோம்னா, நாங்க அதிமுகவை பத்தி கருத்து சொல்ல முடியாது. நான் பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளர். அதிமுக என்ன நிலைப்பாடு என்பது அதிமுகவுடைய நிர்வாகிகளிடத்தில் நீங்க கேளுங்க. பாஜகவுடைய ஒரு நிர்வாகியாக நான் சொல்லுகிறேன், காவி என்பதை நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் காவி என்பது தியாகத்தின் அடையாளம். காவி என்பது தேசிய கொடிகளில் ஒரு நிறமாக இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். காவி என்பது ஆன்மீகத்தின் அடையாளம். அப்படிப்பட்ட காவியை கருப்பர்களுக்கு பிடிக்காது, கருப்பர் கூட்டத்திற்கு பிடிக்காது, கடவுள் மறுப்பாளர்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இருண்ட பகுதியிலே வாழ்ந்து கொண்டு மக்களை இருளில் இழுக்கக்கூடிய இந்த காட்டு மிராண்டிகளுக்கு காவி பிடிக்காது, கருப்பு தான் பிடிக்கும். அதனால இந்த கருப்பை நம்பக்கூடிய கயவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தியாகத்தை, அர்ப்பணிப்பை, ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய காவியை பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம். காவி என்று வருமேயானால் அது அறநெறியையும் அன்பையும் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் சொல்லும். கருப்பு என்று வருமேயானால் அது கடவுள் மறுப்பு காட்டு மிராண்டுகளை ஊக்குவித்து ஆன்மீகத்தை அழிப்பதற்கு பயன்படும். அதனால் தமிழக மக்களுக்கு யார் தேவை, காவி தேவையா கருப்பு தேவையா என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள்.
இல்ல, அவங்களும் திரும்ப திரும்ப இதை தான் மென்ஷன் பண்றாங்க. அதாவது நாங்க ஹிந்துக்களை எதிர்க்கல, இந்துக்கள் வழிபாடு முறையை எதிர்க்கல, ஆனா இங்க ஹிந்துத்துவான்னு வரும்போதுதான் இங்க பிரச்சனை வருது அப்படிங்கிறத சொல்றாங்கல்ல.
ஹிந்துத்துவா என்பதை என்னவென்றே தெரியாத கோமாளிகளாகத்தான் ஆ ராசாவிலிருந்து ஐயா ஸ்டாலின் வரைக்கும் இருக்காங்கன்றது என்னுடைய பகிரங்க குற்றச்சாட்டு. பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பேசுவதற்கு பெயர் ஹிந்துத்துவா.
நம்முடைய காலம் காலமான தமிழகத்தின் இந்த தேசத்தின் வாழ்வியல் முறையை பேசுவதற்கு பெயர் ஹிந்துத்துவா. அதை தான் சனாதன தர்மம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை விளங்கிக் கொள்ள முடியவில்லையா அல்லது தெரிந்து கொண்டே இவர்கள் மறுக்கிறார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப ஹிந்துத்துவா வேறு ஹிந்து வேறுன்னு சொல்றாங்கல்ல, இந்த ஹிந்து என்று சொல்லுவதே யாரு? பாரதத்தில் உள்ள அத்தனை மக்களையும் தான் ஹிந்துன்னு சொல்றோம். ஏன்னா தேசத்திற்கான பெயர் ஹிந்துவே தவிர மதத்திற்கான பெயர் ஹிந்து கிடையாது. நீங்க ஹிந்து மதம்னு ஒண்ணு வந்து கடந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் பெயர் சூட்டுவதற்கு முன்னால பார்க்கவே முடியாது. வேறு வழி இல்லாமல் ஆங்கிலேயர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள், அதே போன்று பார்சி இல்லாதவர்கள், அதே போன்று கிறிஸ்தவர்கள் இல்லாதவர்கள் இந்துக்கள்னு ஒரு ஒருமுகப்படுத்துவதற்காக சொன்ன பெயரே தவிர ஹிந்து என்று ஒரு மதம் இருந்ததானா நிச்சயமா கிடையாது. அப்ப வாழ்வியல் முறையை தர்மத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மக்களிடத்தில் தேவையில்லாமல் வெறுப்பையும் விரோதத்தையும் ஆன்மீகத்திற்கு எதிராக அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய வேலையை மூடர்கள் செய்வார்களேயானால், திமுகவினர் செய்வார்களேயானால் அவர்களை திருத்தக்கூடிய வேலை எங்களுக்கு இருக்க வேண்டியது. திருத்தாவிட்டால் அவர்களை விரட்டக்கூடிய வேலையை நிச்சயமா செய்யும்.
இல்ல நம்ம எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் இல்ல மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாலுமே சிறுபான்மை மக்கள் இன்னுமே பாஜகவையோ இல்ல அதிமுக கூட்டணியோ ஆதரிக்க தயாரா இல்லைன்னு தானே பாக்குறோம். ஸோ அதை தாண்டி நீங்களும் எவ்வளவோ தூரம் எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க, அதையும் பார்க்க முடியுது. இஸ்லாமியர்கள் என்னதான் நீங்க எடுத்து சொன்னாலும் உங்களையுமே ஆதரிக்கலையே.
ஒரு நிதர்சனமான உண்மையைத்தான் நீங்கள் பேசுகிறீர்கள். உண்மையாகவே எனக்கு என்ன வருத்தம்னா, மற்ற சமூகங்கள் எல்லாம் இன்றைக்கு ஓரளவு மத்திய அரசினுடைய செயல்களை திட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு கிறிஸ்துவ சமூகம் ஆரம்பத்தில் அவர்களும் கூட மத்திய அரசை திரு நரேந்திர modi அவர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு போக்கு இருந்தது. ஆனா அந்த சமூகத்தில் உள்ள பெரியவர்கள், அதே அந்த சமூகத்தில் உள்ள மதகுருமார்கள் இவங்கெல்லாம் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நாடு வளர்ச்சியில போய்கிட்டு இருக்கு, நாட்டினுடைய மக்கள் செழிப்பா இருக்கிறாங்க, பொருளாதாரம் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. இப்ப இவை அனைத்தும் ஒரு தேசத்தில் நடக்கிறதுனா நிச்சயமா நாம முன்னேறுவோம். அதே நேரத்துல கிறிஸ்தவர்கள்ட்ட ஒரு பாதிப்பு இருந்துச்சு, வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய பணங்கள் வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னாலும் ஒரு கட்டத்துல அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, மதத்தின் பெயரால் ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக வரக்கூடிய பணத்தை கட்டுப்படுத்தல, ஆன்மீகம் அல்லாத மதமாற்றத்திற்காக எங்கெல்லாம் ஒரு சில பேர் திட்டமிட்டு வெளிநாடுகளிலிருந்து பணத்தை வர வைக்கிறார்களோ அதற்கு எந்த கணக்கு வழக்குகளும் இல்லாமல் இருக்கிறதோ அந்த பணம் தான் கட்டுப்படுத்தப்படுகிறது, அந்த பணத்தை தான் கணக்கு கேட்கிறார்கள் என்பதை கிறிஸ்துவ சமூகம் புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் பெரும்பாலும் கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறுது. கோவா கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையா இருக்கிற மாநிலம், தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக வெற்றி பெறுகிறது. நாகாலாந்து கிறிஸ்தவர்கள் தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய மாநிலம், தொடர்ந்து பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி தான் அங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க எடுத்துக்கங்க, மிசோராம் எடுத்துக்கங்க, சிக்கிமா எடுத்துக்கங்க, வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் கிறிஸ்துவர்கள் மெஜாரிட்டியா இருக்கிற மாநிலம், அங்கெல்லாம் பாஜகவுடைய ஆட்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, மணிப்பூர் உட்பட. இந்த பக்கம் நீங்க எடுத்துக்கங்க, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், அதே போன்று பீகார், ராஜஸ்தான், இங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிற இடங்கள்லையும் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறுகிறது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல தமிழகத்தில் மட்டும் நீங்க பார்த்தீர்கள் என்றால் கிறிஸ்தவர்களிடத்துல பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரம் போனா அவர்கள் ஏற்கிறார்கள். குறைந்தபட்சம் கையில் கையேடு கொடுத்து பிரதமருடைய திட்டங்களை படிங்கன்னா படிக்க தயாராக இருக்கிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள், பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். தேவாலயங்களில் அழைத்து மிக முக்கியமான அவர்களை தேவைகளை சொல்றாங்க. இது கிறிஸ்துவ சமூகம், சிறுபான்மை சமூகத்துல புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கு. ஆனா இஸ்லாமிய சமூகத்தை எந்த அளவிற்கு மத்திய அரசுக்கு எதிராக வெறுப்பை மனதில் ஏற்றி இந்த வைத்திருக்கிறார்கள் திமுகவும் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள்னா, மத வழிபாடு நடக்கக்கூடிய பள்ளிவாசல்களிலேயே மத்திய அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கு ஆள் சேர்க்கக்கூடிய விஷயத்தை பேசுறாங்க. ரொம்ப கொடுமை. இஸ்லாமியர்களிடத்துல நான் பணிவோடு சிந்திக்கிற ஒரு கேள்வி கேட்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி கட்சியை ஆரம்பித்த உடனேயே ஆர்டிக்கல் த்ரீ செவன்டியை நாங்க நீக்குவோம் வெளிப்படையா சொன்னோம். ராமஜென்ம பூமி அயோத்தியில ராமர் கோவில் கெட்டுவோம் வெளிப்படையா சொன்னோம். இந்த நீக்குவோம்னு சொன்னதும் கெட்டுவோம்னு சொல்வதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் எங்களுடைய பெரும்பான்மையை வைத்து செய்வோம் சொல்லல, சட்டத்தின் அடிப்படையில் அதை நாங்கள் நிலைநிறுத்துவோம் சொன்னோம். ஆனா Congress என்ன சொன்னது? பாபர் மசூதி இடித்த இடத்தில் நாங்கள் கட்டித் தருவோம் சொன்ன Congress கட்டி கொடுத்தார்களா? இல்ல. பாபர் மசூதி என்பது அந்த இடத்தில் இருக்கக்கூடாது, ஏனென்றால் அது இந்துக்களின் புனித பூமின்னு பாஜக சொல்லும் பொழுது இங்க இருக்கக்கூடிய திமுகவிலிருந்து Congress வரைக்கும் எதிர்த்தார்கள். உண்மையில் அன்றைக்கு Congress இன் பிரதமராக இருந்த, நாட்டின் பிரதமராக இருந்த திரு நரசிம்மராவ் என்ன சொன்னாரு? அது இந்துக்களின் பூமி தானே, அங்கு ராமர் கோவில் கட்டப்படுவது தானே நியாயம் என்று மணிசங்கர் ஐயர் அன்றைக்கு பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது இப்படித்தான் சொன்னார் என்பதை அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அது என்னுடைய முகநூலில் ஆதாரத்தோடு போட்டிருக்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்கள் யாரை எதிரி என்று பாஜக நினைக்கிறீர்களோ அவன் முன்கூட்டியே நாங்கள் எங்கள் கொள்கை இதுதான் என்று சொல்லி இருக்கிறான். அதை சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்போம்னு சொல்றான். ஆனா உங்களுக்கு பாஜக பிடிக்கல. உனக்கு பின்னால இருந்து துரோகி மாதிரி முதுகுல கத்தியில குத்திட்டு Congress என்ன செய்கிறது? உனக்கு முன்னால பேசும் பொழுது பாபர் மசூதி கட்டி தருவன்னு சொல்லி பின்னால் அந்த வேலையை நரசிம்மராவே செய்து கொண்டு அது இந்துக்களின் புனித பூமி என்று ஒப்புதல் கொடுக்கிறார் என்றால் யாரை நீங்க நம்புவீங்க? இயல்பா கூட சொல்லுவாங்கங்க, எதிரியை கூட நம்பிடலாம், துரோகியை நம்ப கூடாதுன்னு. அப்ப குறைந்தபட்சம் நீ பாஜகவிடத்திலேயாவது பேசலாம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த விரோதம் என்ன என்று புரிந்து கொண்டு அந்த விரோதத்தை தணிப்பதற்கு நல்லிணக்கத்திற்கு முயற்சி செய்யலாம். ஆனா இவன் கூடவே இருந்து பின்னால இருந்து முதுகுல குத்துறானே. நான் கேட்கிறேன், ராமர் கோவில் கட்டப்பட்ட பிறகு திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? ஐயா ஸ்டாலின் வரவேற்றாரா இல்லையா? அவர் என்ன சொல்லியிருக்கணும்? இல்லை இல்லை, பாபர் மசூதி தான் அங்க இருந்திருக்க வேண்டும், ஒரு காலத்திலும் இது ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னா நீ இஸ்லாமியர்களுக்கு கூட நிக்கிறேன்னு இஸ்லாமியர்கள் நம்புனா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ராமர் கோவில் கட்டப்பட்டதற்கு திரு ஸ்டாலின் அவர்கள் வரவேற்கிறார். ராமர் கோவில் தீர்ப்பு வந்த பிறகு திரு ராகுல் காந்தி அவர்கள் வரவேற்கிறார், நல்ல தீர்ப்பு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இஸ்லாமியர்கள் இதெல்லாம் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. ராமர் கோவிலை அந்த இடத்துல தான், அயோத்தியில தான் கட்டணும்னு நரசிம்மராவ் சொல்லி இருக்கிறார். அது இந்து புனித பூமின்னு சொல்லி இருக்கிறாரு. அது இஸ்லாமியர்கள் என்ன நீங்க பேசுனீங்க? என்ன கேட்கிறேன்னா, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை நம்பி இருக்கிறீர்களா? நம்பி இருந்தா இஸ்லாமியர்கள் நீதிமன்றத்துக்கு போகாதீங்க. ஒரு கட்சி தலைவர் வந்து பாருங்க, இந்த மாதிரி பேசுகிறார்கள் சொல்லுங்க. அவன் கட்சி தலைக்குள்ள இருந்தா நாங்க கண்டிக்கிறோம், கட்சிக்கு வெளியே இருந்தா நீங்க கண்டுகொள்ளாமல் போங்க, உங்களுடைய வழிபாட்டு தலம் பாதுகாப்பா இருக்கு, நாங்க பாதுகாக்க போறோம் சொல்ல போறோம், இவ்வளவுதான் விஷயம். ஆனால் இதை நீங்கள் அரசியலாக்குவதும் எதிர்ப்பதும் கலவரத்தை ஏற்படுத்துவதும் இதெல்லாம் இஸ்லாமியர்கள் அப்பாவிகளை வைத்து செய்யும் பொழுது தலைவர்கள் சாக மாட்டார்கள், அப்பாவி இஸ்லாமியர்கள் தான் மரணிப்பார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே விஷயத்துல தெளிவா இருக்கேன். இஸ்லாமிய மக்கள் வன்முறையின் பக்கம் போக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா, வளர்ச்சியின் பக்கம் வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? வன்முறையின் பக்கம் போக வேண்டும் என்றால் முஸ்லீம் லீக், தமுமுக, எஸ்டிபிஐ, திமுக, Congress, கம்யூனிஸ்ட், கயவர்கள், Thirumavalavan உள்ளிட்ட இவர்கள் பின்னால் நீங்கள் தாராளமாக செல்லலாம். ஏன்னா இவர்கள் முழுக்க முழுக்க உங்களை வன்முறை பாதையில் தான் கொண்டு செல்கிறார்கள். போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், வழக்குகள், எதிர்ப்புகள், ஒவ்வொரு பெண்களையும் குழந்தையும் சாலையில் நிற்க வைத்து கண்ணியத்தை குலைக்கக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும். அதன் மூலம் உங்களை வாக்கு வங்கிகளாக பார்க்கிறார்கள். நான் இஸ்லாமிய சமூகத்தை நன்றாக கல்வி கற்க வேண்டும், அவர்கள் தொழில் வளம் பெருக வேண்டும், அவர்களும் இந்த நாட்டின் ஒரு மிகப்பெரிய பொருளாதார உயர்ந்தவர்களாக வர வேண்டும். எல்லா இடங்களிலுமே அவர்கள் வேலைக்காக அரபு பிரதேசத்திற்கு சென்று ஆடு மாடுகளை மேய்ப்பதை விட இங்கு சுயதொழிலை ஆரம்பிக்க வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது இந்த பாரதத்தில். சிறுபான்மை நலத்திட்டங்கள் நிறைய இருக்கு, அதை பயன்படுத்திக்குங்க அப்படின்னு நான் சொல்றேன். இது இஸ்லாமிய மக்கள் தான் முடிவெடுக்கணுமே தவிர அவர்கள் கண்மூடித்தனமாக பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் இவர்கள் சொல்லக்கூடிய பயத்தினால் தவறான முடிவெடுத்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்றத்தின் வெற்றிக்கு பிறகு பாஜக தான் வரப்போகிறது, அதிமுக தான் வரப்போகிறது, மிகச்சிறந்த ஆட்சியை தரப்போகிறோம். அப்பொழுது சிறுபான்மை மக்கள், குறிப்பா இஸ்லாமிய மக்கள், நீங்கள் எப்படி அந்த ஆட்சியோட அந்த திட்டங்களோட நீங்கள் வந்து ஒரு நல்லிணக்கமா போற மனசு வரும். நீங்க ஒரு தூரமா தான் நினைப்பீங்க, ஐயோ நம்ம தப்பு செஞ்சுட்டோமேன்னு தலை குனிந்து வெட்கப்பட்டு நிற்கக்கூடிய அந்த சூழல் வரும்ல. அப்படி வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இன்றே நீங்கள் கைகோர்த்து பாஜகவோடும் அதிமுகவோடும் வளர்ச்சி என்ற ஒரு நல்ல விஷயத்திற்கு ஒன்று திரண்டார்கள் என்றால் இஸ்லாமிய சமூகத்திற்கு நல்லது. கிறிஸ்தவ சமூகம் மாறி இருக்கிறது. நீங்க கேரளாவில் பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய திருச்சூர்ல தான் சுரேஷ் கோபி அவர்கள் வெற்றி பெற்று இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிறார். அவர் ஒரு ஹிந்து மத்திய அமைச்சர் ஆயிட்டார். ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஒரு பரிசு தருது, கிறிஸ்துவர்கள் பெரும்பான்மையான இடத்துல ஒரு ஹிந்துவை வெற்றி பெற்றதுனால ஒரு கிறிஸ்துவர் பாஜகவுடைய மாநிலத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவரை மத்திய இணையமைச்சராக சிறுபான்மை நலத்துறைக்கு ஆக்குகிறது என்றால் இதுதான் பாரதிய ஜனதா கட்சி செய்கிற இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் காட்டுகிற அன்பு. அதனால இஸ்லாமியர்கள் உங்களுடைய வாக்குகளால் பாஜகவை நீங்கள் நேசிக்க ஆரம்பித்தால் உங்களுடைய வாரிசுகள் அரசியல் அதிகாரத்திலும் ஆட்சி அதிகாரத்திலும் நிச்சயமாக வருவார்கள். அதை பாஜக நிச்சயம் செய்யும்.
ஓகே, நம்ம எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் மக்கள் மத்தியில இந்த திமுகவுடைய நெரேட்டிவ் வந்து எடுத்துருச்சுன்னு நம்ம நினைக்க முடியுமா?
திமுகவுடைய நரேட்டிவ் அப்படின்னு சொல்றதை விட காவல்துறையினர் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு இந்த பாஜகவுடைய பிரச்சாரத்தை தடுப்பதில் மும்முரம் காட்டுகிறார்கள். நான் இரண்டே விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். இஸ்லாமியர்கள் கணிசமான ஒரு பகுதி இருக்கிறது என்றால் அங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டமோ தெருமுனை கூட்டமோ துண்டு பிரசுரங்கள் கொடுப்பதோ நடக்காது. ஏன் நடக்காது? அது ஒரு ஜனநாயக நாடு தானே, அது சரியான எல்லோருக்கும் பொதுவான தெரு தானே, பொதுவான பகுதிகள் தானே, எல்லோரும் போக முடியும்ல. பாஜகவுக்கு மட்டும் ஏன் அப்படின்னா இல்ல கலவரம் வந்துடும். யாரால் கலவரம் வரும் என்பதுதான் கேள்வி. இதுவரை வேலூர் இப்ராஹிம் போய் ஒரு துண்டு பிரசுரம் கொடுத்தா அங்க நான் ஏதாவது தவறா பேசி இஸ்லாமியர்களே அவங்களுடைய நம்பிக்கையை தவறா பேசி கலவரம் வரும் அப்படின்னு ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் இருக்கா? கிடையாது.
இல்ல, அதான் ஏன் கேள்வி வருது, நீங்க போனா மட்டும் ஏன் அந்த கைது அப்படிங்கிற கேள்வி எழுதுல?
வேலூர் இப்ராஹிம் வந்து பாரத பிரதமருடைய திட்டங்களை ஆதாரத்தோடு பேசுறேன்.
பாஜக இருக்கிறது தான் பிரச்சனையோ?
இஸ்லாமிய நம்பிக்கைகளை தவறாக பாஜக கையாளுகிறது என்கிற பொய் பிரச்சாரத்தை நான் உடைக்கிறேன். சிறுபான்மை சமூகம் இன்றைக்கு எந்த அளவிற்கு தேசத்தில் முன்னேறி இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது, மதத்தின் பெயரால் சிறுபான்மை சமூகத்தை எந்த அளவிற்கு Congress உம் திமுகவும் பின்னோக்கி இழுத்து செல்கிறது என்பதை புரிய வைக்கிறேன். இதெல்லாம் திமுகவுக்கு பெரிய அடி வைத்த கலக்கிற விஷயம். அவருடைய வாக்கு வங்கி என்கிற அவருடைய வேற வேரோடு அறுக்கிற ஒரு விஷயம். அது எப்படி திமுக பொறுத்துக்கொள்ளும்? தன்னிடத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையை வச்சு இஸ்லாமிய பகுதிக்குள்ள இவரை போக விடாம தடுங்க அப்படின்னு சொல்றதான் காவல்துறைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் செய்யக்கூடிய வேலை. நான் என்ன கேள்வி எழுப்புறேன்னா, நீங்கள் எதையெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று பேசுகிறீர்களோ அதையெல்லாம் பொது சபையில திமுகவோ திருமாவளவனோ இல்லது இஸ்லாமிய தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களோ என்னோடு பேச வருவீர்களான்னா அதுக்கு யாரும் வர தயார் இல்லை. பயத்தை ஏற்படுத்துகிறார்கள். இஸ்லாமிய சமூகம் கண்மூடித்தனமாக நம்புகிறது. நான் ஒரே விஷயம் சொல்றேன், யாரெல்லாம் உங்களை பயத்தை ஏற்படுத்துகிறாரோ அவரிடத்துல கேள்வி எழுப்புங்க. உதாரணத்திற்கு திமுகவே வேண்டாம், தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய Jawahirullah இன்றைக்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்காக மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து விலகி நான் திமுக உறுப்பினர் மாறினாரா இல்லையா? ஏன் இஸ்லாமிய சமூகம் கேள்வி எழுப்பல? எஸ்டிபிஐ வந்து திமுகவும் அதிமுகவும் வேணா, நாங்க எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம், அந்த கட்சியின் அடிப்படையில் தான் தேர்தலில் நிப்போம்னு சொல்லிட்டு இதே திண்டுக்கல்ல எம்பி தொகுதிக்காக அதிமுகவுடைய ரெட்டலை சின்னத்துல நிற்பதற்கு எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிர்வாகி என்பதை இழந்துவிட்டு அதிமுகவின் உறுப்பினராக நெல்லை முபாரக் அந்த கட்சியின் தலைவரே மாறினார்ல.
இதை விட ஒரு அசிங்கம் வேணுமா? அப்ப நீங்க எதுக்கு இஸ்லாமியர்கள் பெயரால கட்சி ஆரம்பிச்சு அவர்களை போராட வச்சு அவர்களை சிறைக்கு அனுப்பி ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏவுக்கு அந்த கட்சியை நீங்களே தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவீங்கன்னா இஸ்லாமியர்கள் பைத்தியக்காரர்களா? உங்களுடைய சுயநலத்திற்காக பலியாகக்கூடிய பலி ஆடுகளா அவர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப இஸ்லாமியர்கள் அப்படி இருக்கக்கூடாது, சிந்திக்கணும். தலைவர்கள் தவறானவர்களாக இருக்கிறார்கள், அவர்களை தூக்கி எறியுங்கள். இந்த தரணியில நாம் முன்னேற வேண்டும் என்றால் மகத்தான நல்லாட்சி கொடுக்கிற திரு நரேந்திர modi யின் கரத்தை வலுப்படுத்துவோம். உண்மையை உணர்ந்து கொண்டால் அந்த சமூகத்திற்கு நல்லது. மீண்டும் சொல்லுகிறேன், கிறிஸ்துவ சமூகம் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறது, இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும் என்பது என்னுடைய பணிவான கோரிக்கை.
ஓகே சார், இதுவரை எங்களோட தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.